நீ எத்தனாவது தம்பி படிக்கிற?
பாலடி பாலடி
பாலுவாடி இல்லப்பா, பாலுவாடியா? நீ எத்தனாவது படிக்கிறா?
ஸ்கூலு
சத்தமா பேசுறா.
ஸ்கூல் படிக்கிறான்.
எட்டாவது. எங்க படிக்கிறா? எட்டாவது படிக்கிறானா ஸ்கூல்ல படிக்கிறானா? எப்பா அப்ப பள்ளிக்கூடம் போறது கிடையாதா?
பள்ளிக்கூடம் தான் போறான்.
இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா?
ரெண்டுமே கலனா மாரி மேக்ஸ் மீடியம் கூட படிக்கிறோம்.
விட்டுட்டு போடு வாந்தி எடுக்கிறது.
வாங்கி எடுக்கிறீங்களா?
ராஜா டேய்,
ராஜா அவன்லாம் கூப்பிடு.
எட்டாவது படிக்கிற உன் பேர் என்ன?
பிடிஏடி பிடிஏடி
என்னவா? புகழேத்தி.
டில்லி பாபு
இந்த ஊரா? யார் வீட்டு பையன்?
கண்ணாயிரம் பேர கண்ணாயிரம் கண்ணாயிரம்
என்னடா உங்க அப்பா பேர் எல்லாம் சொல்றாங்க. எட்டாவது படிக்கிறேன். எஸ்ன்னா தமிழ்ல என்னப்பா?
எதுனா
ஆமான்னு இது தனியா சொல்லிடுறாங்க. எட்டாவது
ஆமா
எஸ்ன்னா ஆமான்னு அர்த்தம், நோனா இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல
சின்ன பையன் எவ்வளவு அழகா சொல்றான். அவன் மூத்திர பையன் வாங்கி
ஏய் புறா, நாம் இப்ப எங்கே வந்திருக்கின்றோம்?
அரும்பாக்கம் கூத்தாட வந்திருக்கோம்.
ஏய், கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
உண்மை
அதோ பார்த்தாயா, அடர்ந்த காடு.
ஐயா தெரியுதாடா பாடு?
யார் பார்க்கிறா?
அடர்ந்த காடு.
காடு
இந்த அடர்ந்த காட்டில ஆட்கள் நடமாட்டமே கிடையாது.
அவன்டா நடமாட்டமே கிடையாது.
அழகான ஒரு அம்மன் ஆலயம்.
அவன்டா
அம்மன் ஆலயத்தில விலை உழந்த நகைகள் பேசிக் கொண்டிருந்தா பஜா.
இருக்கக்கூடிய களவாட வேண்டும். நேர போவது தெரியாது. நாம கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டாட்டமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது பார்த்தாயடா, தன்னை தனிமையிலே ஒரு பெண் செல்கின்றார்.
எதா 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 சனியா யாரோ இன்ட்ரோலுக்கு எழுந்து போறாங்க, அவங்களும் கூப்பிட்டுக்கிறாங்க.
அதோ பர்றா, அதோ பார், அதோ பர்றா. என்னடா? ஏய், அவருடைய பின்னழகை இப்படி அழகாக இருக்கிறது என்றால்,
அவள் முன்னழகு ஏன் சாந்த பொட்டு
ஏ ஒரு சந்தன பட்டி.
குட்டி
ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்திலே அழகான ஒரு கன்னிப்பெண் விடக்கூடாது.
ஏய் புறா அவடா அவா புறப்படுபடா.
புறப்படு.
என் அண்ணனா அம்மா கொண்டிருக்கிறார். இப்போது என் அண்ணனுக்கு தண்ணி எடுத்து வேண்டும். அண்ணா,
மம்மாடா. ஏய், I love you.
No, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, பிடிக்காதுங்க.
முடிக்காதா? அடிய போடி பச்சை சிரிக்கு நான் விழுந்தவாடி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கிற மடக்கி.
அடியை அடியை அடிய போடி பச்சை சிரிக்கு நான் விழுந்தவாடி போட்டுக்கடா.
அடிய பொண்ணு கிட்டவாடி எனக்கு நீ தான் ஜோடி, நீ வேண போடி.
சிலுக்கு
சிலிக்கு சுமிதாவா சிரித்துக்கிறேன்.
ஏய்
ஏய் என்னடா அம்மனடா பாபு
போடுறா, ஏய் இங்க போடுறா. ஏய் அவள் யார்? எந்த நாடு?
கேட்க வேண்டாம் பாபு.
ஏய் கேட்கவள.
இந்த அனந்த காலகத்தில அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார். ஊன் சொல்றியா பாப்பா? ஏய் ஏய் ஊன் சொல்றியா பாப்பா? மம்மால
வாங்க. அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
ஒன்னும் நீயாவது போகணும், இல்ல போறவனையாவது போகணும்.
டேய் டேய்,
கேட்டேன்னா
அவளை பார்த்து என்ன பாட்டு பாடின?
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா?
டேய் அழகா பாடுற, இன்னொரு முறை பாடு.
போ வெக்கமா
ஏய், வெட்கப்படாத, நீ ஆண்மகன்.
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா?
ஏய், அப்படியே அவ மூ சொல்லிட்டா என்ன சொல்றா?
பின்னாடி இட்டு போய் போன் நம்பர் வாங்க.
போட்டு
டேய், நாங்க போன் நம்பர் வாங்க வேற
ரசிக்கிறோம்.
அழகாது அண்ணன்,
கார்ல போய் வாங்கி ஒரு போன் நம்பர்.
அழகு சின்னமே, இப்பேற்பட்ட அழகான உருவத்தை இதற்கு முன்பாக பார்த்தது.
ஏய், தொடாம பேசு, எனக்கு ஆடுகள் பிடிக்கவே பிடிக்காது. டேய்
அம்மால பணம் கொடுத்த நான் தொடக்கூடாது.
ஏய், அது வேற யாருன்னா பார்த்து சொல்லு.
ஏய் பாப்பா,
டேய், யார பாப்பான்னு? அட முட்டத்துன பொட்ட
ஓ my God,
வெண்டைக்காய் புள்ள மாதிரி புட்டு புட்டு எடுத்துருவேன்.
ரொம்ப கூடாத உம்மா சொன்ன வேண்டாக்கா தாங்க மாட்டேன். அடர்ந்த கானகத்திலே அழகிய சிலையாக வந்தது.
என்னடி நாய் மாதிரி வரான? டேய், நாயே நீ
ஏய்யா அம்மாவை பாத்தியா?
ஏய் சொல்றா.
யார் அவன்? டேய்,
எல்லை கல்லு மேல நாய் உக்காந்து.
ஏய், எஜமான வந்து கொண்டிருக்குது.
எஜமான் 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 காலடி மண்ணெடுத்து நாங்க சூனியம் தான்.
ஏய், யாருக்கு புரியுங்களா? நீங்களே போட்டு
பாத்தியா?
ஏய்,
யார் அவன்?
சீர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மான்குட்டி, வாய்வதிலே புலிக்குட்டி, தீனி துன்றத்துல பன்னி குட்டி.
சிங்கக்குட்டி, மான்குட்டி, புலிக்குட்டி. என்ன சொல்லு?
சுருக்கமா சொல்ல போனா எங்க ஐயா யார்?
ஏய் ஏய், சொல்ற சொல்லு.
அவர் ஒரு பொட்டரு.
ஏய், பேட்டை பேட்டை, சிந்தாதிரி பேட்டை, கதி கலங்கல்ல.
அவன் என்னென்ன பார்த்தா கலங்கம் கலங்கிடும்.
ஏய்
எதற்காக வந்திருக்கிறோம்?
எதற்காக?
கொள்ளையடிப்பதற்காக வந்திருக்கிறோம்.
அதற்கு
கொள்ளையடிப்பதை வெளுத்து
தொடாம பேசுறா, கிட்ட வராதடா.
வாடா போனேன்னா உம்மா செஞ்சிடுவேன்.
நீதான் மழை வாரத்துல செய்வியாமே.
மாலை மயிலே மரகத புயலே, இப்பேற்பட்ட அழகான உருவத்தை பார்த்தது கிடையாது.
ஏய்,
இவ்வளவு அழகாக பேசுறேன். உம்மால உன் பயிர் என்ன?
என் பையன் ஐயா அம்பதி அம்பதி.
ஐயாரு கேட்டுக்கிறா ஒன்பது
ஏய், யாரா ஒன்பது?
உன்னை சொல்லுவாங்களா?
ஏய்
நான் இது மயில மீசை ஏற்காது உன்னை யாருன்னா போயிடும்.
ஏய்
எங்க ஐயா அழகப்பா, இன்னைக்கு நல்லா பார்க்கலாம்.
ஏய், பார்க்கலாம்.
ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
எதற்காக வரும்?
மயிர் புடுங்கிட்டு
ஏய்,
ரொம்ப டென்ஷன் பண்ற மச்சான்.
என்ன தாக்க முடியும்டா.
அம்மால கட்டை மேல வச்சு தேய்ச்சி போடுவேன். ஒரு மலரை தேடி ஒரு வண்டி எதற்காக வரும்?
எதற்காக வர அமைச்சர்?
அந்த மலர் எதற்காக?
மலையில் உள்ள தேனை அருந்துவதற்காக வரும்.
எப்படி இறங்கும்?
அது கருவண்டு, நான் தான் பொன்வண்டு.
ஏய்
நீ பொன்வண்டு இல்ல, அது கருப்பு பண்ணி, நீ வெள்ளை பண்ணி.
ஆமா, பெரியாண்டு ஒரு கோயில் கூட்டுக்கிற ரெண்டு பள்ளிங்க. நீ பேசுவது எங்கள் காதிலே மிருதங்கம் வாசிப்பது போல் தெரிகிறது.
வாசிக்கும் வாசிக்கும்.
நீ எங்களை திட்டுவது ஹார்மோனியம் பெட்டி வாசிப்பது போல் தெரிகிறது. இதெல்லாம் ஒரு நாடகம் தான். எப்படியா முன்ன சிரிக்க மாமா டென்ஷன் பத்தாது. ஏய், தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம.
அண்ணந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம.
பக்கத்திலே.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடு.
அத்தாசானா.
அவங்க மாமியார்.
ஏய், அவளை யாருன்னு கேட்டு வரல, பாடி பாடுங்கண்ணா.
ஐ நடவா நடவா.
கேட்டா?
வேற சொல்ல முடியாது, உம்மால முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. அடிக்கிற அடிக்கிற எங்க அரும்பாக்கத்தில் உங்க அம்மா அரைப்படி மூத்திரம் பேசிப்பேன்.
நீடா
வாயில போய் ஒரு கலவை கூட்டு வந்து பேசுவார். வேற சொல்ல முடியாது, உம்மால பேர் பேர் அம்மா உம்மால பேர் உம்மால பேர். ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுப்போம்.
ஏய், அவ பேரை கேட்டியா?
கேட்டேன், சொல்லல.
சொன்னாலா? இப்போது உன்னுடைய பேரை கேட்க போறேன்.
என் பேர் தான் நக்கி.
ஏய், உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர்
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர்
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர் வாய மூட்டை சூட்டாரியா சொல்லுவாங்க.
ஒரே ஒரு அர்த்தத்திலே வாய்முறை எப்படி சொல்லுவா பேர?
ஆண்டா நல்லா இருக்குதாடி.
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது?
கத்திரத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது என்பது சரித்திரத்தில் கிடையாது.
கொடுக்க முடியாது. ஏய் போட.
ஒரு 5 நிமிஷம்
ஏய் சிப்பா. ஏய்
அசிங்கம் பட்டான் ஆட்டோக்காரன்.
டேய் போடா, டாடா உள்ள போட.
அடிங்க அம்மா பாமா இல்ல அம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டான்.
வெளியே சொல்லக்கூடாது,
இல்ல நம்ம வாங்கி வாங்கி பாக்கெட்லயே வச்சுக்கலாம், வெளியவே சொல்ல மாட்டோம்.
சொல்லக்கூடாது.
கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது, முடியாதுடா, முடியாதுடா.
முடியாது முடியாது. இறுதியாக
டேய் முடியாது போட.
வாடா. ஒரு பொட்டை சிரிக்கி நம்மள போடான்னு கேக்குறான். அவளை பூட்டு போட்டு நக்காம
ஏய் இப்ப ஒரு வேலையில போடா, ஒரு வேலையில போ.
ஓ
டேய் அவன் எனக்கு வேணும்டா, அவன் எனக்கு வேணும்டா.
என்ன பண்ணலான்ற
டேய் அவன் எனக்கு கூட்டி வைடா,
நான் ராஜா
எனக்கு அவளை கூட்டி வைடா.
இந்த கம்பெனிக்கு வந்து அந்த ஒரு வேலை தான் செய்யணும்.
அதையும் செய்ய நீ வாடா.
என்ன போ என் நண்பன் அல்லவா, ஆசைப்பட்டதில்ல.
ஏய் ஆபா ஆபா தீபகடா இருக்குது.
தலைவார் தலைவார் அம்மால எப்படியா பையன் கை தாண்டா நல்லா வாரு.
ஏய் வாத்த தலை வாத்த.
ஆ ஆ தேங்காய் எண்ணெய் போடு, எண்ணெய் எண்ணெய் போடு.
என்ன என்ன
உனக்கு எண்ணெயே வரலையே, போடு.
போட்டேன்
நல்லா இருக்கு.
போட்டேன் போட்டேன்.
நல்லா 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 பாரு. நல்லா சரி அவளை பார்த்து. ஏய் மாடு சனைக்கு கிளம்பி.
என்னடா என்னால தாக்க முடியலடா.
ஏய் நல்லா அழகா நல்லா அழகா இல்லை அவளை பார்க்கலாம்.
அழகா
பூனை காசுல அவர் தடிக்கிறாங்க.
எப்படி அடிக்கிறது அழகா அடிக்கிறான்.
நல்லா அழகா நில்றா அவளை பாரு. நல்லா ரஜினிகாந்த் மாதிரி பாரு.
ரஜினிகாந்த் மாதிரியா? ஏய்
ஏய் ஏய் ஏய் எப்படியா பையன் ஒன்றாக விட்டுருவேன்.
ஏய் சொன்னா எப்படி அடிக்கிறான்? ஏய் எனக்கு தெரியும், சொல்லிக் கொடுடா.
அவளை லவ் பண்றமா வேணாவா?
வேணுடா.
அவளை பார், நான் சொல்ற மாதிரி கேளு.
ஏய் நீ சொல்ற மாதிரி.
வாங்கிட்டு
ஏய்
அன்பே நானாடா
அன்பே ஏய்
நானாடா அன்பே அன்பே
அன்பே அன்பே அன்பே அன்பே
அன்பே ஆறுயிரே கற்கண்டி நற்கண்டி போ வேகமா போ.
ஆறுகிறே கற்கண்டி நற்கனி நற்கனியே அழகாய்
அழகா இது கம்பன் காணாத காவியமோ
கம்பன் காணாத காவியமோ, ஏ கம்பன் காணாத ஓவியமோ,
கம்பதா காலத்தில் எழுதாத ஓவியமோ அழகா இது.
காலத்தில் எழுதாத ஓவியமோ, அழகாய் இது.
இப்பேற்பட்ட அழகை இதற்கு முன்பாக பார்த்தது கிடையாது.
இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
வா வா வா.
வா வா, என்னை கட்டி அணைத்து முத்த கொடு. வா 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 வா.
ஆம்பளையாண்ட தான் வரானே தவிர பொம்பளையாண்ட போக மாட்டான்.
ஏ எப்படிடா சொல்றது?
சரி உனக்கு வரல, இங்கிலீஷ்ல ஒரு ரெண்டு வார்த்தை பேசு.
கஷ்டமா இருக்குதா? ஏ இங்கிலீஷா? தமிழே தகராறு, இங்கிலீஷ் எங்கடா பேசுறது?
இன்னத்துக்கு 3.5 லட்சம் வாங்கிக்கணும் தமிழ்.
என்ன
செத்துடுறா பாவி. இங்கிலீஷ் வார்த்தை ரெண்டு வார்த்தை நான் கத்து தரேன்.
இங்கிலீஷ் வார்த்தை ரெண்டு வார்த்தை.
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
அவன் எதை கேட்டாலும் பரவாயில்ல.
இங்கிலீஷ்ல ரெண்டே ரெண்டு வார்த்தை.
என்னடா ரெண்டு வார்த்தையா?
Yes no.
Yes no yes no yes no yes no.
உன்னை கையில அப்படி ஆட்ட சொல்லணும், மறந்துடக்கூடாது.
மறக்கல.
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
அவன் எதை கேட்டாலும் பரவாயில்ல.
Yes no.
Yes no yes no yes no.
தலைவர்
என்னடா எப்ப சொல்லணும்?
படால்னு குத்து போடுவான் என் மகன். ஏய் பாப்பா, என்னங்க அக்கா வந்திருக்காண்டா?
என்னங்க? தப்பு பழக்கம்.
தப்பு பழக்கம். இந்த இடத்தை விட்டு நீ போக வேண்டும் என்றால் நான் சொன்ன மாதிரி நீ செஞ்சா போதும்.
ஆஹா, விட்டுருவீங்களா?
அதுக்கு தானே வந்துக்கிறோம். ஏங்க
ஏங்க? ஆஹா,
ஏங்க
ஏங்க?
ஐயா நல்ல அழகா
சரிதான்.
ஏங்க. ஐயோ அது மாதிரி பண்ணாது, எனக்கு மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
ஏங்க?
ஏங்க நீங்க முன்னாடி வர பாடி,
ஏங்க
ஏய் சொல்லு.
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே.
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே,
நான் இல்லடி, அவனை கேள்வி சத்துருவான். நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே. ஈஸ்வரா,
மச்சான் மச்சான் இங்கிலீஷ் இங்கிலீஷ் சத்தமா பேசுற, அதாலும் குத்துருவேன்.
இங்கிலீஷ் சொல்ற. எஸ் நோ எஸ் சொல்லுங்க.
ஏங்க இங்க வாங்க. ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்னங்க நான் அழகா இருக்கேன். No no no. சொல்றேனா?
சூப்பர் மச்சான். அம்மால இந்த வருஷத்தோட என் பேரை எடுத்தது
ஏய் என் பேரே எடுத்து போயிடுவாரு. யாரா வண்டி வேற?
கேட்டீங்களா?
கேட்டுங்க, சொல்லுங்க.
அடுத்த வார்த்தை, நீங்க என்ன ஆம்பளையா கேளுங்க. மச்சான் மச்சான் அதே தான்.
எஸ்
ஏங்க நீங்க என்ன ஆம்பளையா?
No no no. என்னடா?
அப்படின்னா நீங்க என்ன பொட்டியா?
ஏங்க அப்படின்னா நீங்க பொட்டையா?
Yes yes.
உங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்களா?
ஏங்க, உங்க அம்மா உன்னை ஒருத்தருக்கு தான் பெத்தாங்களா?
என்னங்க? No no no.
அம்மாட அமெரிக்காக்காரன் கெட்டா மச்சான் பொறாம.
என்னடா எல்லாம் சிரிக்கிறாங்க? பொறாம,
நீ இங்கிலீஷ் பேசுற ஜனத்துக்கு பொறாம.
அனைவருக்கும் பொறாம, அதெல்லாம் சிரிக்கிறாங்க.
அடடா, உங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்கு பெக்கல கேக்குறேன். வாங்குற 250 ரூபாய்க்கு எல்லாம் கழிஞ்சு போய் என்ன வருது? அப்படின்னா இதான் கடைசி வார்த்தை.
அப்படின்னா
அப்படின்னா நீங்க கிராசா
ஏங்க, அப்படின்னா நீங்க கிராஸா?
என்னங்க? Yes yes yes.
என்னவோ நினைச்ச மச்சான்.
ஏய் ஏய் ஏய், என்னடா இதெல்லாம்?
என் பேரை தூக்கிட்டான் பாரு. அடே, நீ எத்தனாவது தம்பி படிக்கிற?
பாலடி பாலடி.
பாலுவாடி இல்லப்பா, பாலுவாடியா? நீ எத்தனாவது படிக்கிறா?
ஸ்கூலு ஸ்கூல் படிக்கிறான்.
சத்தமா பேசுறா.
ஸ்கூல் படிக்கிறான்.
எட்டாவது. எங்க படிக்கிறா? எட்டாவது படிக்கிறானா ஸ்கூல்ல படிக்கிறானா? எப்பா அப்ப பள்ளிக்கூடம் போறது கிடையாதா?
பள்ளிக்கூடம் தான் போறான்.
இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா?
ரெண்டுமே கலனா மாரி மேக்ஸ் மீடியம் கூட படிக்கிறோம்.
விட்டுட்டு போடு வாஞ்சியார் எடுத்து.
வாங்கி எடுக்கிறீங்களா
ராஜா டேய்,
ராஜா? அவன் கூப்பிடு.
எட்டாவது படிக்கிற உன் பேர் என்ன? ஆ
பிடிஏடி
என்னவா?
பிடிஏடி
புகழேத்தி.
டில்லி பாபு.
இந்த ஊரா? யார் வீட்டு பையன்?
கண்ணாயிரம் கண்ணாயிரம் கண்ணாயிரம்.
என்னடா உங்க அப்பா பேர் எல்லாம் சொல்றாங்க. எட்டாவது படிக்கிற. எஸ்ன்னா தமிழ்ல என்னப்பா?
எதுனா ஆமா.
ஆமான்னு இது தனியா சொல்லிடுறாங்க. எட்டாவது
ஆமா
எஸ்ன்னா ஆமான்னு அர்த்தம், நோனா இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல.
சின்ன பையன் எவ்வளவு அழகா சொல்றான். அவன் மூத்திர பையன் வாங்கி.